நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்றல்ல இரண்டல்ல பலமுனை தாக்குதலுக்கு India வந்து ரெடியாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானை மண்டியிட வைக்கும் அளவுக்கு India வந்து ஒரு மல்டி பிளானை போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதாவது பாகிஸ்தானுக்கு மரண அடி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதே போல பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானை கதற விடுறதுக்கு India வந்து களமிறக்கி இருக்காங்க ஒரு முக்கியமான போர்க்கப்பலை. இதனால பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா முதல் விக்கெட் காலி, இந்திய ராணுவம் வந்து போட்டு தள்ளியிருக்காங்க, சுட்டு தள்ளியிருக்காங்க. அந்த செய்தியை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாகிஸ்தானை மண்டியிட வைக்கும் அளவுக்கு India வந்து மல்டி அட்டாக் பிளான் ஒன்றை கையில் எடுத்திருக்கு. அதாவது நேரடியாக ராணுவ தாக்குதல் மட்டுமில்லாம பலமுனை தாக்குதல் நடத்துறதுக்கு India திட்டமிட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ராணுவ தரப்போடு சேர்த்து ராஜாங்க ரீதியாக அட்டாக், நிர்வாக ரீதியாக அட்டாக், இயற்கை வளங்கள் ரீதியாக அட்டாக் அப்படின்னு பலமுனை தாக்குதல்களை நடத்த India திட்டமிட்டு வருவதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அந்த பலமுனை தாக்குதல் குறித்து தான் நம்ம இங்க விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுல ஒன்னாவது என்னன்னா ராணுவ தாக்குதல். அதாவது பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக India வந்து எப்ப வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் பரபரப்பும் ஒரு பதற்றமும் தொற்றிட்டு இருக்கு. நேரடியாக பாகிஸ்தான் மீது India தாக்குதல்களை அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நேரடியாக பாகிஸ்தான் உள்ளே புகுந்து ஹபீஸ் சையத்துடைய லஷ்கர் இ தொய்பாவுடைய பினாமி அமைப்பான ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் India எல்லையில இருக்கும் தீவிரவாத அமைப்புகள் மேல இந்திய எல்லையை தாண்டாமல் வான்வெளி தாக்குதல்களை விமானம் மூலம் நடத்த வாய்ப்புகள் இருக்கு. சில நாட்கள் திட்டமிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு காரணமான தீவிரவாதிகளை மட்டும் என்கவுண்டர் செய்யலாம். அல்லது தீவிரவாதிகளுக்கு எதிராக போர் அறிவிச்சு ஒட்டுமொத்தமாக ஜம்மு காஷ்மீர் எல்லையில தொடர் தாக்குதல்களை நடத்தி மொத்தமாக கேம்புகளை வந்து அழிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கடற்படையை வந்து பாகிஸ்தான் அருகே கொண்டு சென்று அங்கிருந்து தாக்குதல்களை வந்து மேற்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம ஏவுகணை தாக்குதல், விமான தாக்குதல்களை நம்மளால நடத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராஜாங்க ரீதியான அட்டாக். அதாவது ராஜாங்க ரீதியாக பாகிஸ்தானை ஏற்கனவே India வந்து அடிக்க தொடங்கிட்டாங்க. பாகிஸ்தானுக்கும் India வுக்கும் இடையிலான ஒருங்கிணைந்த சோதனை சாவடியான அட்டாரி பார்டர் வந்து மூடப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வழியை பயன்படுத்தி முறையான ஒப்புதல்களுடன் சென்றவர்கள் மே 1, 2025க்கு முன் அந்த வழியாக திரும்ப வேண்டும் அப்படின்னு உத்தரவிடப்பட்டிருக்கு. சார்க் விசா விலக்கு திட்டத்தின் கீழ் பாகிஸ்தானியர்கள் பலர் விசா பெற்று India வுக்கு பயணம் செய்திருந்த நிலையில இனி அப்படி அவர்கள் யாரும் பயணம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானியர்களுக்கு கடந்த காலத்துல வழங்கப்பட்ட இந்த SVES விசாக்களும் ரத்து செய்யப்படுது. இந்த SVES விசாவின் கீழ் தற்போது India வில் இருக்கும் எந்த ஒரு பாகிஸ்தானியரும் India வை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னும் 48 மணி நேரம் மட்டுமே காலக்கெடு வந்து கொடுக்கிறோம் அப்படின்னு India வந்து அறிவிச்சிருந்தாங்க.
மூணாவது அட்டாக் என்னன்னா இயற்கை வளங்கள் ரீதியாக அட்டாக். இயற்கை வளங்கள் ரீதியாகவும் பாகிஸ்தானை India வந்து அட்டாக் செஞ்சுட்டு வர்றாங்க. உதாரணமாக 1960ஆம் ஆண்டின் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் உடனடியாக கைவிடப்படும். சிந்து நதி மற்றும் அதன் துணை நதிகளில் கிடைக்கும் நீரை பயன்படுத்த மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் தான் இது. உலக வங்கியால் ஏற்பாடு செய்யப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இந்த ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தம் இந்தியாவில் அமைஞ்சிருக்கும் பியாஸ், ரவி மற்றும் சட்லஜ் ஆகிய மூன்று கிழக்கு நதிகளின் நீரின் மீதான கட்டுப்பாட்டை இந்தியாவுக்கு வழங்குச்சு. அதே சமயம் மூன்று மேற்கு நதிகளான சிந்து, செனாப், ஜூலம் ஆகியவற்றின் நீர் மீதான கட்டுப்பாட்டை பாகிஸ்தானுக்கு வழங்கினாங்க. இந்தியாவில் அமைஞ்சிருக்கும் சிந்து நதியின் மொத்த நீர்ல இதன் மூலம் சுமார் 30% இந்தியாவுக்கு கிடைச்சிச்சு. மீதம் இருக்கும் 70% பாகிஸ்தானுக்கு கிடைச்சிச்சு. இதைத்தான் India இப்போ தடுத்திருக்காங்க. இந்த நதிகளின் நீர் இனி பாகிஸ்தானுக்கு கிடைக்கிறது கடினம். அடுத்து வந்து நிர்வாக ரீதியான அட்டாக். அதாவது இனி நிர்வாக ரீதியாக அட்டாக் செய்ய India தொடங்கும் வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாகிஸ்தானுடைய அரசியல்ல மறைமுகமாக ஆட்டத்தை ஏற்படுத்துவதுதான். அங்கே அரசியல் நிலையற்ற தன்மை இருக்கு. இதனால உளவாளிகள் மூலம் ஏற்படுத்துறது தான் நிர்வாக ரீதியான அட்டாக் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த நாட்டு அரசையை கூட கவிழ்க்கிறது. இது இந்தியாவுக்கு வந்து கைவந்த கலை. இதனால India விரைவில் அது போன்ற தாக்குதல்களையும் கூட தொடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் India வந்து பாகிஸ்தான் மேல எப்ப வேணாலும் போர் தொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் நிலவிட்டு வருது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா India வந்து ஒரு முக்கியமான ஆயுதத்தை வந்து களமிறக்கியிருக்காங்க. இது பாகிஸ்தானா கதற விட்டுருக்கு. ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க India தயாராயிட்டு வர்றாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் அரபிக்கடல்ல நம் நாட்டுடைய INS Vikrant போர்க்கப்பல் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இந்த போர்க்கப்பல் மூலம் எதிரி நாடுகளை கொடூரமாக தாக்கி அழிக்க முடியும் அப்படிங்கிறதுனால பாகிஸ்தான் வந்து இப்போ கலக்கம் அடைஞ்சிருக்கு. இந்த INS Vikrant போர்க்கப்பல் அப்படிங்கிறதுனா என்ன, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். இந்தியாவை வந்து மீண்டும் தாக்கும் நோக்கத்துல பாகிஸ்தான் எல்லையில வீரர்களை குவிக்குது. இந்தியாவும் வீரர்களை குவித்த நிலையில இன்னைக்கு காலையில இரு தரப்புக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடந்தது. இதன் தொடர்ச்சியா தான் பாகிஸ்தானுடைய கராச்சியில இருக்கும் அரபிக்கடல்ல ஏவுகணை சோதனையை தொடங்கியிருக்கு. நேற்று தொடங்கிய ஏவுகணை சோதனை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துட்டு வருது. இது இந்தியாவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து India உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் இந்திய கடற்படை சார்பில் INS Vikrant போர் கப்பல் அரபிக்கடல்ல நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. பகல்காம் தாக்குதல் மற்றும் கராச்சியில இருக்கும் அரபிக்கடல்ல பாகிஸ்தான் ஏவுகணை சோதனை நடத்தியது உள்ளிட்டவற்றை தொடர்ந்து தான் INS Vikrant அரபிக்கடலை நோக்கி விரைஞ்சிருக்கு. தற்போது அரபிக்கடல் பகுதியில பாகிஸ்தானுடைய சிறப்பு பொருளாதார மண்டலத்துல ஏவுகணை சோதனையை பாகிஸ்தான் நடத்துது. அதன் அருகே India நம் கடல் எல்லையில INS விக்ராந்தும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இதை வந்து சேட்டலைட் இமேஜ் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. அதாவது கர்நாடகாவுடைய கார்வார் கடல்ல INS Vikrant கப்பல் ரோந்து பணியை மேற்கொண்டுட்டு வருது. இது தொடர்பாக சீனியர் கடற்படை அதிகாரி வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஒவ்வொரு நடவடிக்கையையும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றோம். நம்முடைய பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் பொதுமக்களுடைய உயிர்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
INS விக்ராந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்திய கடற்படையுடைய மிகவும் வலிமையான போர்க்கப்பல். இந்த போர்க்கப்பல் அப்படிங்கிறது கடந்த 2022ஆம் ஆண்டுல நம் கடற்படையுடன் சேர்க்கப்பட்டுச்சு. இந்த கப்பல் தான் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பலாகும். INS Vikrant போர்க்கப்பல்ல ஒரே நேரத்தில் 30 போர் விமானங்களை வரைக்கும் நிறுத்த முடியும். அது மட்டும் இல்லாம கடற்படை ஹெலிகாப்டர்களை வந்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. போர் விமானங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 26 MiG-29K ரக விமானங்களை நிறுத்த முடியும். 4 காமோ 31 ரக ஹெலிகாப்டர்களை நிறுத்த முடியும். 4 MH-60R அப்படிங்கிற ஹெலிகாப்டரும் இலகு ரக 2 ஹெலிகாப்டர்களும் இதுல வந்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் அதிகபட்சமாக மணிக்கு 28 கடல் மைல் வேகத்துல செல்லக்கூடியது. 7500 நாட்டிக்கல் மைல் தூரம் வரைக்கும் தொடர்ந்து செல்லும் திறன் படைத்தது. 43,000 டன் எடையுள்ள இந்த கப்பல்ல பயன்படுத்தப்பட்டிருக்கும் மின் வயர்களுடைய மொத்த நீளம் 2500 கிலோமீட்டர். இதுல மொத்தம் 2300 அறைகள் இருக்கு. INS Vikrant வந்து மொத்தம் 262 மீட்டர் நீளம் கொண்டது, 59 மீட்டர் உயரம் கொண்டது, 62 மீட்டர் அகலம் கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. போர்க்கப்பல்ல பார்த்தீங்கன்னா மருத்துவமனை, தீவிர சிகிச்சை பிரிவு, தனிமைப்படுத்தப்படும் அறைகள் ஆகியவும் இருக்கு. இந்த கப்பல்ல அதிநவீன அம்சங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த கப்பல் மூலம் கடல்ல வெகு தொலைவில் இருந்து வான் தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். மேலும் இந்த கப்பலால உடனடியாக அரபிக்கடல்ல பாகிஸ்தான் எல்லை அருகே செல்ல முடியும். அங்கிருந்து இந்த கப்பல்கள் மூலம் விமானங்களை பாகிஸ்தான் எல்லைக்குள்ள பறக்க விட்டு அதிரடி தாக்குதல் நடத்த முடியும். இதனால தான் இப்போ பாகிஸ்தான் கதி கலங்கி போயிருக்கு. இதே போல இன்னொரு ஒரு சம்பவம் ஒன்று India வந்து செஞ்சிருக்காங்க. அதாவது முதல் விக்கெட் காலி. காஷ்மீர்ல லஷ்கர் இ தொய்பா கமாண்டரை சுட்டு கொன்றிருக்காங்க ராணுவம் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது காஷ்மீருடைய பந்திப்போராவில் லஷ்கர் இ தொய்பா அமைப்புடைய பயங்கரவாதியும் கமாண்டருமான அல்தாப் லல்லி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். காஷ்மீர் தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பாவுடைய துணை அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் பொறுப்பேற்ற நிலையில ராணுவம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டுல அவன் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான். அதாவது இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா ஒரு ரகசிய தகவல் வந்து கிடைச்சிருக்கு ராணுவத்துக்கு. லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதியும் அந்த அமைப்புடைய கமாண்டருமான அல்தாப் லல்லி பந்திப்போராவில் பதுங்கி இருக்கிறான் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதனை அடுத்து தான் ராணுவத்தினரும் ஜம்மு காஷ்மீருடைய போலீசாரும் அவனை தேடும் பணியில பந்திப்போராவில் மேற்கொண்டாங்க. தீவிரமாக தேடுதல் பணி நடந்துச்சு. அப்போது ராணுவம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் போலீசார் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. பதிலுக்கு ராணுவமும் போலீசாரும் இணைஞ்சு துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இந்த துப்பாக்கி சண்டையில தான் லஷ்கர் இ தொய்பாவுடைய கமாண்டரான அல்தாப் லல்லி அப்படிங்கிறவன் இறந்திருக்கிறான். ராணுவத்தினர் நடத்திய துப்பாக்கி சூட்டுல உடல்ல குண்டு பாய்ந்து அவன் இறந்திருக்கிறான். இதன் மூலம் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தி 26 பேரை கொன்ற பிறகு முதல் முறையாக லஷ்கர் இ தொய்பா அமைப்புடைய பயங்கரவாதியை ராணுவம் வந்து கொன்றிருக்கு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இதனைத் தொடர்ந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து இப்போ ஆதரவு வந்து பெருகுது. நாங்கள் இருக்கோம், நீங்கள் தைரியமாக வந்து பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்துங்க, தீவிரவாதத்தை ஒழிக்கணும், அதுதான் நம்மளுடைய இலக்கு அப்படின்னு இந்தியாவுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க.
அதாவது போர் மூண்டா இந்தியாவுக்கு முதல் நாடாக அமெரிக்காவே ஆதரவாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லப்படுகிற பாதுகாப்பு உறவுகள் இருக்கு. India, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் குவாட் அமைப்பில் இருக்கு. ஏற்கனவே இரண்டு நாடுகளிடையே தீவிரவாத எதிர்ப்பு, உளவுத்துறை தகவல் பரிவு, இராணுவ ஒத்துழைப்பு, ஆயுத பரிமாற்றம் ஆகியவற்றில் நெருங்கிய தொடர்பு இருக்கு. பாகிஸ்தான் சீனா நெருக்கம் அதிகரித்து ஒரு நிலையில் அதை அமெரிக்கா எதிர்ப்பதோடு இந்தியா கூட நெருக்கமாக செயல்பட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல இஸ்ரேலும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து ரஷ்யாவும் நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றிய இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அடுத்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், ஜப்பான், ஆஸ்திரேலியா இது போன்ற நாடுகள் எல்லாமே, உலக நாடு தலைவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதுல நம்ம ஆச்சரியப்பட வேண்டியது எது அப்படின்னா யுஏஇயும் சவுதியும் வந்து இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் சவுதி அரேபியாவும் இரண்டு நாடுகளுமே இந்தியா கூட நல்ல நெருக்கமாக இருக்காங்க. அவங்க நமக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னும் பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவுடைய நடவடிக்கைகளுக்கு நாங்கள் துணை நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.